ஐயா, இப்போ வந்து தொப்புளில் தான் வந்து மூணு வாய்வு இந்த இந்த தான் நம்மளுக்கு ஸ்டார்டிங்கு. மேலே வந்து ஒரு விரல் மேலே வந்து ஆபானம், கீழே வந்து உதானன், நடுவாக வந்து வியானன். இந்த வாயு வந்து சர ஓட்டத்தை இயக்கும். நரம்பில் இருக்கிற இதுங்கெல்லாம் இது பண்ணுறது வந்து இங்கே தான். இதை நம்ம எப்படி இயக்கிறது, இதை இந்த மூணு வாயுவும் எப்படி இயக்கிறதுனா, மூணு விரல் இப்படி வச்சுக்கணும். இந்த விரலை வந்து நல்லா இங்கே புளிக்கு போடணும், நடு விரல். இந்த மூணு விரலை வச்சு இங்கே ஃப்ரெஷ் பண்ணும்போது அந்த மூணு வாயுவும் ஆக்டிவேஷன் ஆகிடும். இது ஜென்ரலாக நம்மளுக்கு வந்து ஆக்டிவேஷன் பண்ணுறது. இப்போ லேடிஸுக்கு வந்து சரியாக வந்து மாதவிடாய் அப்போ வந்து உள்ள கழிவு தங்கிருது, க்ளீனாக போகல, போகாதனால தான் அது வந்து வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக மாறுது. ஏன்னா அந்த அழுக்கு வந்து வெள்ளையாக மாறி அவங்களுக்கு நீராக வெளியே வரும், இல்லை ஒரு ஸ்மெல்லாக வெளியே வரும். இப்போ வந்து அது வந்து ஒரு கர்ப்பப்பையில் புற்றுநோயாக கூட மாறலாம், கேன்சராக கூட மாறலாம், இல்லை ஒரு கட்டியாக கூட மாறலாம், நீர் கட்டி மாதிரி. இப்போ இந்த இதை வந்து நம்ம கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சுன்னா இதை வெளியே எடுக்கணும். அவங்க மாதவிடாய் போய் மூணாவது நாள் இந்த தொப்புள் நம்ம கணக்கு வச்சுக்கணும். இதிலிருந்து மூணு விரல் இப்படி அளந்துக்கணும். இங்கே கை வச்சுக்க, இதிலிருந்து மூணு விரல் இங்கே வச்சுக்கணும். இப்போ இங்கே கை வச்சுக்க, இப்படி கை வச்சு பேலன்ஸ் பண்ணி ஐயா நல்லா மூச்சு விடுங்க சொல்லி, மூச்சு விடுங்க, ஃப்ரீயாக விடுங்கன்னு சொல்லி ஃபுல்லாக எவ்வளோ அமுத்துறே அமுத்தணும். இது வந்து அந்த மாதவிடாய் எப்போ அவங்களுக்கு வலி உடல் உட வயிற்று வலி வரும். அந்த வயிற்று வலி ஒரே ஸ்பாட்டில் குணமாகும், அவங்களுக்கு வயிறே வலிக்காது. இந்த மாதிரி நீ அமுத்திட்டு முப்பது செகண்டு நிறுத்தணும். முப்பது செகண்டு நிறுத்தும் போது இவங்க அந்த கழிவு கர்ப்பப்பையில் இருக்கிற கழிவு அனைத்தும் வெளியே வந்துடும். அவங்களே சொல்லுவாங்க, ஐயா டமுக்கு டமுக்குன்னு எல்லாம் வெளியே வந்துருச்சுங்கன்னுவாங்க. உடனே வரும். இந்த ப்ரெஷர் கொடுத்தா அங்கே வெளியே வரும். இது இப்போ அதுக்கு
பண்றப்போ கரெக்டாக நகத்தெல்லாம் வெட்டிடுங்க.
கண்டிப்பாக நகத்தை வெட்டணுங்கய்யா. இல்லைன்னா நம்ம ப்ரெஷர் கொடுக்கறதுல அது உள்ளே கூட போயிடும்.
அதுதான் வேணுன்றது அதனால
ஏன்னா லேடிஸுக்கெல்லாம் மென்மையாக இருக்கும்.
அதனால தான் சொல்கிறேன், அது முக்கியமான.
ஆமாம் ஐயா, நன்றிங்கய்யா. ஆ.